ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாயிருக்கிறீங்களா? சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். பிசாசானவன் நம்மளுக்கு எவ்வித சோதனைகள் தந்தாலும் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் எப்பொழுதும் உறுதியாக இருங்கள். நாம் தேவனோடு இருக்கிறோம். தேவனுடைய சுவாசம் நமக்குள் இருக்கிறது. நீங்கள் நிச்சயமாகவே சந்தோஷமாய் இருப்பீர்கள். சந்தோஷமாய் இருங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்போம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, சிலுவையை சகித்து கொள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, சிலுவையை சகித்து கொள். வாங்கள், இப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தை விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக கேட்போம். தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் அநேக அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். முதலாவது விசுவாசம் தேவை. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். வாங்கள், இப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்போம். சிலுவையை சகித்து கொள். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையின்படி உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற சிலுவையை நாம் சுமந்து நமக்கு முன் இருக்கிற சந்தோஷத்தை பொருட்படுத்தி நமக்கு அவமானங்கள், எந்த விதமான அவமானங்கள் வந்தாலும் அதை எண்ணாமல் தேவன், அதாவது பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி அநேக சிலுவையை இயேசு கிறிஸ்து சுமந்தார். பல அடிகள் பட்டார், பல அவமானங்கள் பட்டார், இரத்தம் சிந்தினார், இன்னும் அநேக அவமானங்களை அவர் பட்டார் இந்த பூமியில். நாமளும் இன்றைக்கு வேலை ஸ்தலங்களில் அநேக அவமானங்கள் படலாம், அநேக இடையூறுகள் வரலாம். நமக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அநேக அவமானங்கள், சண்டை சச்சரவுகள் வரலாம். இது எல்லாவற்றையும் நாம் தேவ சமூகத்தில் செலுத்திவிட்டு நமக்கு முன்பாக அவர் சந்தோஷத்தின் பொருட்டு வச்சிருக்கார். உங்களுக்கும் எனக்கும் எவ்வித அவமானங்கள் வந்தாலும் அந்த அவமானத்தை நாம் எண்ணாமல் நமக்கு முன் அவர் சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாய் வாழும்போது அவருக்கு அநேக பாடுகள், வியாதிகள், அநேக பிரச்சனைகள், மக்களால் அநேக பிரச்சனைகள், அவமானங்கள். அவர் ட்ரெஸ்ஸை கிழித்தார்கள், அவரை கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, இவர் பிசாசின் தலைவர்னாங்க. மக்கள் அநேக பிரச்சனைகள் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார்கள். இருந்தாலும் அவருடைய அவமானங்களை எண்ணாமல், தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, அவமானத்தை எண்ணாமல் அது தமக்கு முன் அவர் சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். தமக்கு முன் வைத்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானங்களை எண்ணவில்லை. நீங்களும் நானும் இன்னைக்கு அநேக அவமானங்கள் படலாம். ஆனால் எந்த அவமானத்தையும் நாம் எண்ணாமல் நமக்கு இயேசு கிறிஸ்து தேவனிடத்தில் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அதாவது சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் இருக்கிறார். நீங்கள் நானும் நிச்சயமாகவே அவமானங்களை எண்ணாமல் நமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தை பொருட்டு நாமளும் தேவனுடைய சிங்காசனத்தில் அமர தேவன் நிச்சயமாகவே இன்றைக்கு விசுவாசத்துடன் இந்த வார்த்தையை கேட்ட, தேவனுடைய வார்த்தையை கேட்ட உங்களையும் என்னையும் தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். நிச்சயமாகவே அவருடைய சிங்காசனத்தில் நீங்களும் நானும் இருக்க நாம் அனைவரும் நமக்கு வருகிற அவமானங்களை எண்ணாமல் நமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தை எண்ணுவோம். நிச்சயமாகவே தேவன் பல அற்புதங்களை செய்ய அவர் வல்லவர். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அப்படியே நடக்கும். தேவனை மகிமைப்படுத்த நீங்கள் விரும்பினீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை அனுதினமும் உங்களுக்கு வரும். நீங்களும் தேவனை மகிமைப்படுத்த இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். தேவன் நிச்சயமாகவே நாம் கேட்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். விசுவாசிங்கள். நீங்கள் உங்களுக்கு வருகிற எந்தவித அவமானங்களையும் எண்ணாதீர்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். Thank you, thank you.